Oh, Mendis actually come in and take another shot and stop another stat.
With her advantage taken.
Oh my days.
Contact.
Oh.
Contact call, she gets the shot.
Wait, wait. Hey! There it is. seventy-seven put through the net for Sivalingam. One more than she put against Singapore on Monday. And
வணக்கம் நண்பர்களே, இன்று நாங்கள் பார்க்க போகும் பாடம் சுகாதாரம். சுகாதாரத்துல வந்து நாங்கள் இன்றைக்கு ஐந்தாம் பாடமான வலைப்பந்தாட்டத்தில் ஈடுபடுவோம் என்கிறத தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். வலைப்பந்தாட்டத்தில் ஈடுபடுவோம். நான் முதலாவது ஒரு கோ எழுதியிருக்க பாருங்க. இதை வந்து முதல் முதலாவதாக முன்ன முன்னொரு காலத்துல பெண்கள் மாத்திரம்தான் இந்த விளையாட்டுல ஈடுபட்டாங்க. இப்ப பாருங்க, தற்காலத்துல ஆண்களும் பெண்களும் விளையாடக்கூடிய விளையாட்டாக இந்த வலைப்பந்தாட்டம் உள்ளது. மாணவர்களே நல்லா கேட்டுக்கோங்க. முன் முன்னர் காலத்துல பெண்கள் மாத்திரம்தான் இந்த விளையாட்டை விளையாடினாங்க. இப்ப தற்காலத்துல ஆண்களும் பெண்களும் விளையாடக்கூடிய விளையாட்டாக இருக்குது எது? இந்த வலைப்பந்தாட்டம். சரியா மாணவர்களே? இந்த பந்து எங்கும் இங்கும் கொண்டு செல்வதற்கு பாத அசைவு மிக முக்கியமானது. இந்த பந்தை நாங்க எடுத்துட்டு இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்க, ஒரு இடத்துல இருந்து சுழன்று பந்தை வீசுறது, அந்த மாதிரியான பாத அசைவுகள் எங்களுக்கு கட்டாயமாக இந்த வலைப்பந்தாட்டத்திற்கு மிக முக்கியமான அம்சமாக இருக்குது மாணவர்களே. பாருங்க, இப்ப பொது அறிவு ஆனாவது விடயத்து உலக வாரம் பாருங்க. உலக வலைப்பந்தாட்ட வரலாற்றை தருக. உலகத்துல முதல் முதலாக சாரி முதல் முதலாக இந்த வலைப்பந்தாட்டத்தை கொண்டு வந்தவர் ஜேம்ஸ் ஜேம்ஸ் ஸ்மித் என்கிறவர் தான் இந்த முதல் முதலாக இந்த வலைப்பந்தாட்டத்தை கொண்டு வந்தவர் ஜேம்ஸ் ஸ்மித். இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தான் இந்த வலைப்பந்தாட்டம் வந்து இந்த ஜாஸ் ஜாஸ்மித் ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு இந்த வலைப்பந்தாட்டத்தை உலகிற்கே அறிமுகப்படுத்தினாரு. சரியா? இலங்கையின் இலங்கைக்கு வர இலங்கைக்கு வலைப்பந்தாட்ட வரலாற்றை தருக. இலங்கைக்கு எப்ப வந்துச்சுன்னா தெரியுமா மாணவர்களே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தான் இந்த வலைப்பந்தாட்டம் இலங்கைக்கு வந்தது. அதை கொண்டு வந்தவர் ஜெனி கிரீன் என்கிறவர் தான் இலங்கைக்கு கொண்டு வந்து அதன் சட்டத்திட்டங்கள் எவை என்றெல்லாம் சொன்னவர் ஜெனி கிரீன். இலங்கைக்கு வந்து சொன்னவர் ஜெனி கிரீன். அது எப்ப வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வந்தது. சரி, இப்ப வலைப்பந்தாட்ட திறன்கள், நாங்க இந்த பாத அசைவுகள் என்று சொன்னோமே, அதெல்லாம் இந்த வலைப்பந்தாட்டத்தின் திறன்கள் உங்களுக்கு தான் சரியா மாணவர்களே வந்து பாருங்க. பந்தை கட்டுப்படுத்த நாங்கள் அந்த பந்தை நாங்க எவ்வாறு கட்டுப்படுத்துறது?